சோ எல்லாரும் பயன்படுத்தல ரஜினி சார் என்ன சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா அதான் நீங்க வாய்ஸ் இல்ல அவர் வந்து மனசார இருக்காரு ரஜினி சாரு

நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க அவர் வந்து எதுல வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராபேந்திர சாரோட இணைந்து பயணிப்பீங்களா

இப்ப பாருங்க ரெண்டு கை கால் இல்லாம மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அதை பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயில்ன்றதுல ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு படிக்கட்டா தான் எடுத்துக்கணும் விஜய் சார் மூணு ரேங்க் பார்த்து பண்ணலாம் பார்த்து பண்ணலாம் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ